ஜென்ரலா ஒரு அட்டாக் நீங்க நடக்கும்போது ஒரு கம்ப்யூட்டரோட ஆக்சஸ் நான் எப்படியாச்சும் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அங்க இருந்து நான் உள்ள போறேன்ல மத்த கம்ப்யூட்டருக்கு, அது எதை பேஸ் பண்ணிருக்குன்னா நீங்க எந்த அளவுக்கு செக்யூரிட்டி பண்ணிருக்கன்றதை பொறுத்து தான்.
ம். ஓகே.
ஸோ ரிசப்ஷன்ல இருக்காருன்னா திருப்பி ஒரு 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 லோயர் லெவல் கம்ப்யூட்டர் ஆக்சஸ் வரைக்கும் போகுதுனால கூட பிரச்சனை இல்லை. பட் ஒரு ரிசப்ஷனை ஹேக் பண்ணி நான் அட்மின் அளவுக்கு போக முடியுது அப்படின்னா அப்ப நீங்க ப்ராப்பரா அதை பண்ணலன்னா, அது அந்த ஆக்சஸ் கண்ட்ரோல் நீங்க ப்ராப்பரா அதை டிஃபைன் பண்ணலாம்.
ஓ.
அப்படி இல்லைன்னா நீங்க பழைய ஓஎஸ் யூஸ் பண்ணிருப்பீங்க. இல்ல there are multiple ways to bypass it. ஜென்ரலாவே ஒரு அட்டாக் நடக்குதுன்னும் போது அதுல இருந்து நீங்க நிறைய இடங்கள்ல வந்து அதை எஸ்கலேட் பண்ணலாம். நீங்க அட்மின் பாஸ்வேர்டே கொடுக்காட்டாலுமே கூட அந்த பர்டிகுலர் ஓஎஸ் பழசா இருந்துச்சுன்னா ப்ரிவிலேஜ் எஸ்கலேஷன் ஒண்ணு பண்ணி அதோட ப்ரிவிலேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிப்பாங்க.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க இந்த ஆண்ட்ராய்ட்லாம் ரூட் பண்றாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? ரூட் பண்றது என்னன்னா அதான் ஹையஸ்ட் ப்ரிவிலேஜ்.
ம், ம்.
அதை பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்ன வேணா பண்ணிக்கலாம், இந்த லோகோ எடிட் பண்ணிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். பட் அதனால உங்க போனுக்கு அது கொடுக்க மாட்டாங்க ஜென்ரலா.
ம்.
நீங்க ரூட் பண்ணாதீங்க, வாரண்டி இதுவாயிரும்னு சொல்றது காரணம் இதுதான்.
ஓகே.
நீங்க ரேன்சம் வேர்ன்றத அப்படி பாக்குறத விட it is about awareness. Ransomware வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க ஜென்ரலி பெரிய ஆர்கனைசேஷன். அது சில இடங்கள்ல பண்ண மாட்டாங்க, சில இடத்துல அவங்க பழைய எண்ட் பாயிண்ட் செக்யூரிட்டி வச்சிருப்பாங்க.
ஓகே.